மீண்டும் தமிழ்நாடு முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய அக்டோபர் 10ஆம் தேதி வரை தொடர் மழை வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை தீவிரமாகும் சொல்லி ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக உங்களுக்கு நம்ம தேதிகள் எல்லாமே அறிவிச்சிருந்தோம். இன்று முதலாக மழை பொழிவினுடைய தீவிரம் பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். சில மாவட்டத்துல கனமழையாகவும் சில மாவட்டத்துல மிக கனமழையாகவும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் ஏற்கனவே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி தற்பொழுது வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர மற்றும் ஒரிசா மாநிலங்கள்ல அதி கனமழை பதிவானதை பார்த்தோம். தொடர்ந்து அந்த பகுதிகளிலும் ஒரு 3 முதல் 4 நாட்கள்ல மழை வாய்ப்புகளும் தீவிரமாக இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல தாழ்வு பகுதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டிற்கு எப்போ வரும் அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். விடிய விடிய கனமழை வாய்ப்பும் தமிழகத்தில் இன்று முதலாகவும் எதிர்பார்க்க முடியும். காலை நேரங்கள், பகல் நேரங்கள்ல மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இல்லாத சூழ்நிலை இருந்தாலும், மழை வருவதற்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் இருந்தாலும் இரவு நேரத்திலிருந்து நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரம் அடைய போகுது. அதனாலதான் நம்ம இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல மழை வரும் என்று சொல்லியிருக்கோம். எதனால காலை மற்றும் பகல் நேரங்கள்ல மழை வரல அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் 8 முதல் 9 நாட்களுக்கு மழை தொடர்ந்து தீவிரமாக போகுது. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழை காலங்களுக்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்படுது. நீங்க அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ஸ் அண்ட் சேல்ஸ்லையுமே. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள், அதாவது குறிப்பிட்ட ஒரு 5 மாவட்டங்கள் 8 மாவட்டங்கள் அப்படிங்கிறது இல்லை, 25 மாவட்டத்திலிருந்து 28 மாவட்டங்கள் வரைக்கும், அதாவது சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமடையும். முதற்கட்டமாக வட தமிழ்நாட்டில் மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தென் தமிழ்நாட்டிலும் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். வட தமிழக கடலோர பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அறிவித்தபடி நமக்கு மழை தேதியில எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே கடந்த செப்டம்பர்லேயே நம்ம சொல்லிட்டோம் எந்த தேதியிலிருந்து எந்த தேதிகள் வரைக்கும் மழை வரும்னு. அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. சரியாக இந்த அக்டோபர் 2ல இருந்து 10 வரை அப்படிங்கிற அந்த தேதி கொடுத்திருந்தோம். அந்தந்த தேதிகளை நமக்கு மழை வாய்ப்புகளும் துல்லியமாக வரும். கடலோர மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும்.
குறிப்பாக சென்னை, வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்துல எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே நேற்றைக்கே மழை தொடங்கியாச்சு. கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்தில் பகுதியான மழை பொழிவுகள் ஏற்கனவே தொடங்கியாச்சு. தொடர் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. உள் மாவட்டத்திலும் மழை நமக்கு பெய்யாம இருக்க போறது கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக இடைவெளி விட்டு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கனமழை பொறுத்தவரை படிப்படியாக அதிகரிக்க போகுது. கடலோர மாவட்டங்கள் மட்டுமே தான் நமக்கு மழை பெய்யுங்கிறதுல. ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது தொடங்கும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உள் மாவட்டத்திலும் நல்ல மழை பொழிவு, சற்று கனமழையாக தீவிரமடையும். அதுக்கப்புறம் பருவமழை தொடங்கிய பிறகு மிக கனமழை மற்றும் அதி கனமழையை எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகள், இந்த போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, செய்யாறு, சேத்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அதிகரிக்கும். அதை தொடர்ந்து திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளிலும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. அதே சமயங்கள்ல தருமபுரி மாவட்டங்கள், தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டம், Salem, நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக தீவிரம் அடையும். ஆகவே மழை எங்கெல்லாம் நமக்கு சரிவர பெய்யாம இருக்கோ அந்தந்த பகுதிகள் முழுவதுமாகவே கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாக போகுது. இடைவிடாத மழை பொழிவும் சற்று வலுவான மழை பொழிவும் உறுதியாக இரவு நேரத்துல எதிர்பார்க்க முடியும். அப்போ உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக இந்த கனமழையானது தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். காலை மற்றும் பகல் நேரங்கள்ல எப்பொழுது மழை வரும் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நமக்கு ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் எல்லாம் நமக்கு அக்டோபர் 3வது வாரத்துல இருந்து வரப்போகுது. அதை பத்தி நம்ம இன்றைக்கும் மிக தெளிவாக பார்க்க போறோம். மற்ற மாவட்டங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாங்க. அதே போல இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டத்திலும் இரவு நேரத்துல மழை பொழிவுகள் கணிசமாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாழ்வு பகுதிகள் தற்போதைக்கு நேரடியாக தமிழகத்தில் எதுவும் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ கிடையாது. அக்டோபர் இறுதியிலிருந்து தான் நமக்கு வந்து இந்த மாத இறுதியில தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக தமிழகத்துல கரை கடக்க ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அந்த டெல்டா பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு பகல் நேரங்கள்ல வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரத்துல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகளும் இங்கேயும் அதிகரிக்கும். அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த சென்னையை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல மழை தொடர்ந்து எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளில் வந்து பகுதியான மழை பொழிவா இருக்கும். அதாவது மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மிதமானதுல இருந்து கனமழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில சற்று வலுவான கனமழையாக எதிர்பார்க்க முடியும். அப்போ மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். நேற்று முதலாகவே நமக்கு மழை பெய்ய தொடங்கியாச்சு. இன்னும் சில மாவட்டங்களும் விடிய விடிய கனமழையும் நமக்கு ரொம்ப தீவிரமடையும். அப்போ வடகிழக்கு பருவமழை குறித்து நம்ம இன்னும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம், பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதற்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில கடந்த ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் வரைக்கும் நம்ம மிக கனமழை போன்ற அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை அந்த காலகட்டத்துல ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. இப்ப வரக்கூடியது வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதுனால நீலகிரி, கோயம்புத்தூர்ல வெள்ளப்பெருக்கு மற்றும் அதி கனமழை, ரெட் அலர்ட் அந்த மாதிரி நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. காற்றுடைய திசையில நமக்கு வந்து பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வடகிழக்கு பருவமழையும் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற இடங்கள்ல அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு மற்றும் தீவிரமான மழை பொழிவுகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. மழை அதற்காக வராம இருக்காது. பரவலாக மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் பதிவாக்கிட்டு ஓய்வு கொடுக்கும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா பகுதிகளில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாயிருக்கு. அங்க ஏற்கனவே காற்றுடைய வேகமும் 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான காற்று பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல அங்க மழை பொழிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 20 சென்டிமீட்டருக்கும் மேல, அதாவது ஒரு அதி கனமழையானது தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், புவனேஸ்வர், ஒரிசாவினுடைய கடலோர பகுதி இங்க எல்லாமே நமக்கு வந்து அதி கனமழையானது பதிவாகிட்டு இருக்கு. காற்றுடைய வேகத்தன்மையும் அதிகம். அசாம் மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு இந்த தாழ்வு பகுதியினால பதிவாகிட்டு இருக்கு. தமிழகத்திலும் அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வங்கக்கடல்ல இருந்து நேரடியான அந்த காற்று வந்து வீச ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு மழை பொழிவுகள் ரொம்ப ரொம்ப தீவிரமா தான் இருக்க போகுது. அதனால அக்டோபர் 18ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவக்காற்று தமிழகத்தை நோக்கி வீச தொடங்கிரும். அதன் பிறகு உருவாகிற ஒவ்வொரு தாழ்வு பகுதியும் நமக்கு தாங்க மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது சொல்றோம், தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க இப்பொழுதே ரொம்ப உஷாராகிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிக மழை பொழிவு, அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷம் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தை எடுத்து பார்க்கும்போது நிறைய மழை பொழிவு, அதாவது கூடுதல் மழையா தான் நமக்கு இருக்குமே தவிர குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, போதுமான அளவுக்கு மழை பொழிவு நமக்கு இந்த பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு பதிவாகிறோம். அப்போ பருவமழையில பெய்யக்கூடிய ஒவ்வொரு மழையும் நமக்கு ஒரு கூடுதல் மழையா தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு தீவிரமான அதிக மழை பொழிவுகள் தொடர்ந்து தமிழகத்துல பதிவாக போகுது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பருவமழை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம மிக விரிவாக பார்க்க போகிறோம். விரைவில் காற்றுடைய திசையிலும் மாற்றங்கள் ஏற்படும்.